சினிமாவில் வில்லன் கேரக்டர் என்பது ஒவ்வொரு காலகட்டத்திலும் மாற்றமடைந்து வருகிறது. இப்பொழுது வரும் படங்களில் வில்லன்கள் ஹீரோக்களை விட ஸ்மார்ட்டாக இருக்கிறார்கள். அப்படியே எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி காலத்தில் போகும்பொழுது கத்தி சண்டை, வாள் சண்டை போடுபவர்களாக இருந்தார்கள். இடையில் நைன்டிஸ்கள் காலகட்டத்தில் வில்லன்கள் எல்லோருமே தங்களுடைய கோரமான முகம் மற்றும் குரலை வைத்து மிரட்டினார்கள். அப்படி நைன்டிஸ் கிட்ஸ்களை அலறிவிட்ட ஐந்து வில்லன்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா rp vispam. தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத வில்லன் rp vispam. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை இவரை பிளாக் கோப்ரா என பாராட்டியிருக்கிறார். அறுவடை நாள் என்னும் படத்தில் ஊர் நாயெல்லாம் வர சொன்னா வீட்டுக்கு ஒரு நாய் வந்திருக்கு என ஒரு வசனம் பேசியிருப்பார். அதிக சத்தமில்லாமல் எதிரில் இருப்பவர்களை ஏற இறங்க பார்த்துவிட்டு முணங்குவது போல் இவர் பேசும் வசனங்கள் பெரிய அளவில் பயத்தை கொடுக்கும். சின்ன ஜமீன் படத்தில் தன்னுடைய வில்லத்தனத்தின் உச்சத்தை காட்டி மிரட்டியிருப்பார். அடுத்தது rami reddy. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் என எல்லா மொழிகளிலும் தன்னுடைய வில்லத்தனத்தை காட்டியவர் தான் rami reddy. நைன்டிஸ் கிட்ஸ்களின் ஃபேவரட் படமான அம்மன் படத்தில் இருளான பேக்ரவுண்டில் ஜண்டா என இவர் கொடுக்கும் சவுண்ட் அப்பொழுது டிவியில் படம் பார்ப்பவர்களை அலற விட்டிருக்கிறது. நரபலி கொடுக்க முடியாமல் சௌந்தர்யா இவரை தடுத்து விடுவதால் அந்த படத்தில் அடுத்தடுத்து இவர் செய்யும் சூழ்ச்சிகள் இப்பொழுது பார்த்தாலும் திகிலை கொடுக்கும். அடுத்தது salim ghouse. Salim ghouse Vijayakanth நடித்த சின்ன கவுண்டர் படத்தில் சர்க்கரை கவுண்டராக தன்னுடைய வில்லத்தனத்தில் மிரட்டியிருப்பார். விஜய் நடிப்பில் வெளியான வேட்டைக்காரன் படத்தில் வேதநாயகம் என்னும் கேரக்டரில் வாழ்ந்திருப்பார். வேதநாயகம்னா பயம் என்று இவர் அடிக்கடி சொல்லும் இந்த வசனம் பெரிய அளவில் பிரபலமானது. அடுத்தது Rajan P Dev. Rajan P Dev Tamil சினிமாவில் நல்ல படங்களில் நடித்திருந்தாலும் முக்கியமாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் லவ் டுடே படத்தில் சுவலட்சுமியின் அப்பாவாக வில்லத்தனத்தில் மிரட்டியிருப்பார். அவருடைய பன்முக திறமை கொண்ட நடிப்பிற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக பார்க்க வேண்டிய படம் என்றால் நடிகர் பார்த்திபனுடன் இவர் இணைந்து நடித்த வாய்மையை வெல்லும் படம்தான். அடுத்தது balasing. நடிகர் balasing பெரும்பாலும் உலகநாயகன் கமலஹாசன் படங்கள் அதிகமாக நடித்திருக்கிறார். இவருடைய வில்லத்தனமான நடிப்பிற்கு மிகப்பெரிய உதாரணம் pudhupettai படத்தில் இவர் நடித்த அன்பு கேரக்டர் தான். அது மட்டும் இல்லாமல் வேட்டைக்காரன், மதராசப்பட்டினம் போன்ற படங்களிலும் தன்னுடைய சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம Cine Timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.